ஹலோ வணக்கம். இன்றைக்கி ரொம்ப டேஸ்ட்டான குழந்தைகளுக்கு பிடிச்சது நீங்கள் வந்து இது பாலக் பூரி பண்ணலாம். அந்த பாலக் பூரி வந்து ரொம்ப அல்டிமேட் டேஸ்ட் கொடுக்கும் பாருங்கள். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த பூரிக்கு வந்து நம்மளுக்கு ஒரு கட்டு பாலக்கு, அப்புறம் கொஞ்சம் வந்து வெள்ளைப்பூடு, அதுக்கப்புறம் நான் 2 பச்சை மிளகாவும் கொஞ்சம் சீரகம் இதெல்லாம் போட்டு நம்ம நல்லா மையாக அரைச்சிக்கிடணும். அதுக்கப்புறம் 2 கப்பு கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதில் நம்ம அந்த அரைச்சி வச்சதை கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா மாவு பிசைஞ்சிக்கிடுங்க. இந்த தண்ணியை வச்சு நீங்கள் பாலக்கு போட்டு அரைச்சிருக்கீங்கன்னா அந்த தண்ணியை வச்சு மாவு பிசைங்க, வேறு பச்சை தண்ணி ஊற்றவே வேண்டாம். அல்டிமேட் டேஸ்ட் கொடுக்கும் பாருங்கள். நீங்கள் இந்த மெத்தடில் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாவு வந்து கொஞ்சம் கட்டியாக பண்ணணும். ஏன்னா பூரிக்கு வந்து நம்ம வந்து தண்ணியாக பிணைஞ்சிங்கன்னா அது வந்து கொஞ்சம் இதாகாது, பூரி வந்து ஊதாது. அதனால் நீங்கள் எப்படி பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கொஞ்சம் சின்ன பூரியில் உருட்டி வச்சுட்டு நீங்கள் வந்து ஆயிலில் போட்டு சூடான ஆயிலில் போட்டு எடுங்க. ஆயில் நல்லா சூடான அப்புறம் தான் பூரி போடணும். இந்த பூரி வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட் கொடுக்கும் பாருங்கள். இது நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஆனால் இது வந்து நீங்கள் பாலுக்கு அரைக்கும் போது கொஞ்சம் சீரகம் போடுங்க, அது ரொம்ப நல்லது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். இதுக்கு வந்து சைடில் நீங்கள் வந்து தயிர் வச்சு சாப்பிடலாம். இல்லைனா ஊறுகாய், நான் ஒரு மஞ்சள் ஊறுகாய் காட்டினா அதை வச்சுக்கிட்டு செஞ்சு சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி வீடியோஸ் பார்க்கணும். என்னோடய சேனல் வந்து பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.